அதை விட்றேன் இதை விட்றேன்ட்டு நிறைய கதை விட்டுக்கிட்டு காலத்தை கழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த அரசியல்வாதிங்க. நானும் இதை பல வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த அவல நிலையை. நம்ம தான் படிக்கலை, நம்ம பிள்ளைகளை எப்படியாச்சும் படிக்க வைக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தனியார் ஸ்கூலெல்லாம் போனால் அவங்க வாகனம் கொடுத்துருவாங்க, அதுக்கு பணம் வேணும். பணம் உணவுக்கே இங்கே திண்டாடக்கூடிய நேரத்தில் எப்படியாச்சும் வாத்த வாயை கட்டி வயிற்ற கட்டி படிக்க வைக்கணுங்கிற ஆர்வத்தில் பிள்ளைகளை நெடுதூரம் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. இந்த அரசாங்க பஸ்ஸுலையோ ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறி போகிறாங்க. இப்படி பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால படியில் தொங்கி அந்த டயத்துக்கு போய் ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக கஷ்டப்பட்டு மாணவர்களும் மாணவிகளும் செல்கிறார்கள். இதில் வந்து நிறைய பேர் கீழே விழுந்து அடிபடுகிறார்கள். இது போன நிலைமைகள் ரொம்ப நீண்ட காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு மாற்றம் எதுன்னா வரல, ஏமாற்றமே வந்துகிட்டு இருக்கு. எந்த அரசு வந்தாலும் இந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய மாட்டேங்குது. முதல்ல வந்து அரசு பள்ளிகளுக்கு தனியாக பேருந்து விடுங்க அரசாங்க செலவில். நீங்கள் வந்து காலை உணவு போடுற மாலை உணவு போடுறேன்னு பிள்ளைங்க இறந்ததுக்கு அப்புறம் அடிபட்டதுக்கு அப்புறம் அந்த உணவெல்லாம் போட்டு தேவையில்லாம.